நீங்கள் முதல்ல பிஜேபியோடைய தேவை தமிழ்நாட்டில் என்ன இருக்குது பிஜேபி எதுக்கு தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே இருக்குது டிஎம்கே இருக்குது மாறி மாறி ஆட்சி வந்துருக்காங்க ரெண்டு கட்சி இருக்குது திமுக வேண்டாம்னா அதிமுக கோட்டு போட்டு போகிறோம் அதிமுக வேண்டாம் திமுக நீங்கள் எதுக்கு இடையில பிஜேபியில் கூட்டணி வந்த காரணம் சொல்லுங்கள் ஒரு உருப்படியான காரணம் சசிகலா வெளியேற்றது காரணம் சொல்லுங்கள் ஓபிஎஸ் வெளியேற்றது காரணம் சொல்லுங்கள் டிடிவி வெளியேற்ற ஒரு காரணம் சொல்லுங்கள் நீங்கள் சசிகலா அவர்கள் ஜெயலலிதாவோடு இருக்கும்போது ஒத்துமையாக இருந்தாங்களா அதுக்கப்புறம் இந்த ஒன்றரை வருஷத்தில் ஏதாவது தப்பு செஞ்சுட்டாங்களா

எல்லாரும் இந்த பொண்ணுக்கு ஆசைப்படுறாங்க சந்தோஷம் எனக்கு ஒன்றும் குழப்பமே இல்லை அந்த பொண்ணு ஆசைப்படணும்ல திரு ஜிகே வாசன் அவர்கள் நேற்று ட்ரை பண்ணார் நடக்கல இன்னைக்கு ட்ரை பண்ணார் எப்படி நடக்கும் ஏதாவது மாறணும்ல என்ன மாறுது என்ன நடக்கும் அவங்க சிறுபான்மையின் வாக்குகளுக்காக போனாங்கன்னு எல்லாரும் சொன்னீங்க சிறுபான்மை வாக்குகள் கிடைச்சிருச்சா அது ஒரு காரணமாக கூட பயன்படுத்தணும் அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன் அண்ணாமலையே ஒரு காரணமாக பயன்படுத்துறாங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான் சிறுபான்மை வாக்குகள் வெளியே சொல்லிட்டு இருந்தாங்க வந்துருச்சா அள்ளி கூச்சுருமா மிச்சம் மீதி இருக்கிறதும் விஜய்க்கு போக உங்களுக்கு வராது எத்தனை பேர் போகிறாங்க ஐம்பதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் வராமல் ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் வந்து நான் தூக்கத்தில் கூப்பிட்டுவீங்களா ஆண்கள் எவ்வளவு பன்னெண்டாயிரம் பேர் பதினெட்டாயிரம் பேர் வந்து என்ன அணிஞ்சிருவீங்க கைது பண்ணிடுவீங்களா விஜய் எதிர்க்கு எதிர்க்கு விஜய் வளர்வார் இந்த மகாவிஷ்ணுங்கிற உள்ள அந்த மாதிரி காங்கிரஸ் திமுக கூட்டணி உடைமா விடுதலட்சியத்தில் உடைமான்னு அதை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆஃபரை பொறுத்து சகிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அவங்களுக்கு வேறு வழி இல்லாமல் தான் இருக்கிறாங்க ரெண்டு சீட்டு பதினஞ்சு கோடி அப்படிங்கிறது வந்து ரெண்டு சீட்டு இருபது கோடினா மாட்டன்னு சொல்லிடுவாங்களா ஒன்னிந்திய அரசியல் நேர்களுக்கு வணக்கம் இன்றைய அரசியல் கடும் நிகழ்ச்சியில் நம்ம மோடி மூத்த பத்திரிகையில் ரங்கராஜ் பாண்டியர் சார் வணக்கம் அண்ணாமலை வந்து லண்டனில் இருந்து வர அந்த இடைவெளிக்குள்ளே வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து மீண்டும் மலர செய்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைவர்கள் பலர் வந்து ஆர்வமாக இருக்கிறதா சொல்லப்படுது நைனா நாயந்தன் சமீபத்தில் வந்து பாஜக அதிமுக கூட்டணி மீண்டும் மலர்ந்தாலும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்காரு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்க முடியும் அவங்க எல்லாருமே சொன்னது போல் அகில இந்திய தலைமை தான் அதில் முடிவெடுக்க முடியும் இது வந்து ஒரு தேசிய கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரஸ் பாஜக இந்த எந்த கட்சியாலேயுமே மாநில தலைமை முழுமையாக முடிவெடுக்க முடியாது முழுமையாக அவங்களுக்கு ஒரு சே இருக்கும் எப்பயுமே ஒரு டீம் அப்படின்னு சொல்லி வரும்போது அதுல வந்து கட்டாம கோச்சுக்கு ஒரு ரோல் இருக்கும் கேப்டனுக்கு ஒரு ரோல் இருக்கும் போர்டுக்கு ஒரு ரோல் இருக்கும் யாருக்குமே இல்லைன்னு சொல்ல முடியாது ஆனால் வந்து போர்டு தான் ஃபைனல் பண்ணும் அது தான் வந்து இங்கே வந்து தேசிய கட்சியா இருக்கிறனால அகில இந்திய தலைமை நிறைய கான்சிகுவன்சஸ்ஸை யோசிச்சுட்டு எது வேணும் இது வேணான்னு பார்த்து முடிவெடுக்கும் அதுதான் எல்லாருமே சொன்னது இவங்க எல்லாம் கூட்டணி கிடையாது அப்படின்னு திரு அண்ணாமலை வந்து அறிவித்த போது எல்லாருமே சொன்னது என்ன இல்லை நாங்கள் சொல்ல முடியாது அதை வந்து மேலிடம் தான் சொல்ல முடியும் அப்போ நயனார் நாயந்திரன் சொன்னதுக்கும் அதே தான் ஸோ மேலிடம் தான் சொல்லுங்கிறது தான் உண்மை அவருக்கு அந்த தொகுதியில் அதிமுக கூட்டணி அணிந்தால் உத்தரவாதமான வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலையும் கிடச்சிருக்கும் இருபத்தி ஆறுலேயும் கிடைக்கும் இருபத்தி ஒன்றில் அப்படி தான் கிடச்சிது ஸோ அதனால் அவர் வந்து அந்த ஊரில் வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு பேஸிருக்கு பிஜேபிக்கு ஒரு இருக்குது ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தால் அந்த இடத்துல வந்து டிஎம்கே காங்கிரஸ் ஜெயிக்குது நம்ம ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய இடத்த எதுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுப்பானே அப்படிங்கிறனால சொல்ல ஊர் ரெண்டு பட்டா அந்த பிரச்சனை தான் அப்போ வந்து அதுதான் அவர் சொல்கிறார் அவர் சொல்கிறது கூட்டணி வேண்டும்னு சொல்லலை கூட்டணியை வலியுறுத்துவேன்னு சொல்ல அவர் சொன்ன வார்த்தை பெயர் ஒரே ஒரு இதாக பயன்படுத்தார் அமைந்தால் எனக்கு மகிழ்ச்சி அவர் பயன்படுத்தா அது எனக்குன்னு சேர்த்து சொல்ல எங்களுக்குன்னு கூட சொல்ல வந்து பி பிஜேபிக்குன்னு சொல்ல தமிழக பாஜகன்னு சொல்ல அமைந்தால் எனக்கு மகிழ்ச்சி ரொம்ப அப்ரோப்ரேட் வேர்டு யூஸ் பண்ணிருக்காரு அவரை பொறுத்தளவுக்கு அவரோட தொகுதியை பொறுத்தளவுக்கு அந்த மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தால் உத்தரவாதமான வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு இந்த ரெண்டு நம்பர்ஸையும் பார்த்தாலே அது தெரியும் அவர் சொன்னது அந்த வகையில் சரி தான் பட் எப் ஆஸ் யூஷுவல் ஆல் இண்டியா தலைமை தான் முடிவெடுக்கும் எடுக்கும் இவங்க வந்து கோர் கமிட்டின்னு ஒன்று பிஜேபியில் வச்சுருக்காங்க அந்த கோர் கமிட்டியில் டிஸ்கஸ் பண்ணுவாங்க அங்கே வந்து நம்ப மாட்டீங்க பயங்கரமான சுதந்திரம் உண்டு நீங்கள் கற்பனை பண்ண முடியாத சுதந்திரம் கோர் கமிட்டியில் உண்டு அவங்க வந்து ரொம்ப வெளிப்படைத் தன்மையா இது வந்து இல்லை கூட்டணி வேணும் கூட்டணி வேண்டாம் கூட்டணி இருந்தால் நமக்கு மானம் போயிடும் கூட்டணி இல்லைன்னா டெபாசிட் போயிடும் அப்படின்னு அவங்க வந்து கடுமையாக வந்து நேரடியாக வெளிப்படையாக பேசுவாங்க அதற்கு பிறகு அவங்க தலைமை வந்து அங்கேருந்து மேலிட பார்வையாளர் வந்திருக்கிற வந்து பார்த்துட்டு அங்கே டெல்லியில் சொல்லுவார் அதுக்கப்புறம் அவங்க ஒரு இப்படி தான் இட் ஒர்க்ஸ் ஸோ இவரும் அவருடைய தலைமை கோர் கமிட்டியில் இவரும் இருக்கிறார் சட்டமன்ற குழு தலைவருங்கிற அடிப்படையில் அவர் இருக்கிறார் அவர் தன்னுடைய கருத்தை சொல்லுவார் அப்படி மாறுபட்ட கொண்டவங்க திரு அண்ணாமலை போல ரெண்டு கட்சியோடைய கூட்டணி வேண்டாம்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க ரெண்டு கட்சியோட கூட்டணி வேணும்னு நினைக்கிறவங்க இருக்காங்க ரெண்டுமே ஒரு பார்ட்டியோட ஐடியாலஜிக்கு எதிரானது இல்லை ரெண்டுமே பார்ட்டியோட ஐடியாலஜிக்கு ஒன்று தற்காலிக தீர்வு இன்னொன்று நிரந்தர தீர்வு எது வேணும் தலைமை முடிவு தேசிய தலைமை தான் முடிவெடுக்கும் அப்படின்றீங்க அப்படி இருந்தும் வந்து அண்ணாமலை வந்து திட்டவிட்டமா திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை நான் இருக்கிற வரைக்கும் தலைவராக இருக்க வரைக்கும் அதிமுக ஒருபோதும் கூட்டணி இல்லை அப்படின்றாரு திமுக விட நெருங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவ திமுக கூட்டணி இல்லைன்றது பதிவு செஞ்சுட்டு போறாரு கோர் கமிட்டி தான் முடிவெடுக்கணும்னு அண்ணாமலை இதை ஏன் எப்படி போட்டு சொல்லிட்டு போகணும் சொல்லக்கூடாதுன்னு ஏன் இருக்கணும் ஏன் சொல்லக்கூடாது ஏன் சொல்லணும்னு நீங்க கேட்க முடியாது நான் கேட்க மாட்டேன் ஏன் சொல்லக்கூடாதுன்னு நான் கேட்பேன் அவங்க அப்படி வளர்ந்துக்கங்க நீங்க வந்து தமிழரி மணியன் அவர்களுடைய உடைய காந்திய மக்கள் இயக்கம் முன்னாடி இப்போ காமராஜர் மக்கள் இயக்கம் போது நடத்துங்க அண்ணன் பழக்கருப்பை அவர் கட்சி நடத்துறாரு அது மாதிரி நடத்துறும் நடத்துங்க யார் வேணான்றா இந்த மக்களுக்கு உங்களை பின்னாடி தொடர்பவர்களுக்கு ஒரு தெளிவு தேவைப்படுது ஒத்தையா ரெட்டையா கருப்பா வெளுப்பா பகலா இரவா நீ யாரும் சொல்லணும் அப்படிக்கா போய் இப்படிக்கா வந்து அப்படிக்கா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அப்படிக்கா பாத்துக்கலாம் சொல்ல போகிறாங்க அப்ப கிளியரா நீங்க முதல் பிஜேபியோடைய தேவை தமிழ்நாட்டில் என்ன இருக்கு பிஜேபி எதுக்கு தமிழ்நாட்டுல ஏடிஎம்கே இருக்குது டிஎம் கே இருக்கு ஆட்சி வந்திருக்காங்க ரெண்டு கட்சி இருக்குது திமுக வேண்டாம் அதிமுக ஓட்டு போட்டு போகிறோம் அதிமுக வேண்டாம் நீங்க எதுக்கு இடையில எதுக்கு நாம் தமிழர் எதுக்கு மற்ற கட்சியெல்லாம் அப்ப கூட்டணியில் போய் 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 இந்த கட்சிகள் வளர்ந்திருக்கா தளர்ந்திருக்காங்க தேமுதிகால இருந்து பாமகல இருந்து இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து விடுதலை சிறுத்தை இருந்து இருந்து எல்லா கட்சியும் எடுத்து இவங்கெல்லாம் வளர்ந்து ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்காங்களா இல்லை வந்து யாரையாவது நம்பி இருக்கிற அளவுக்கு இருந்திருக்காங்களான்னு யோசிக்கும் வரலாறு சொல்லும் டேட்டா சொல்லும் வேற ஒன்று புதிய இதுக்கு வந்து ஒரு பெரிய ஞானி இருந்து கீழே வந்து குதிச்சுட்டு அவதாரமாக வந்துட்டு அசிரியா பேச வேண்டியல சாதாரணமாக ஒரு ரெண்டு பிளஸ் ரெண்டு நாளுங்கிற கணக்கு தெரிஞ்சா போதும் கூட்டில் வந்தவொடனே என்ன இருக்காங்கன்னு பார்க்கணும் அப்போ இன்னைக்கு தற்காலிக கிடைச்சிருக்கல சார் சரிங்க நாலு எம்எல்ஏ கிடைச்சிருக்கலன்னு அது இல்லாமலே கிடைச்சிருக்கிறது நீங்கள் மறந்துட்டீங்க எந்த கட்சியுமே இல்லாமல் தொண்ணூற்றி ஆறுலேயே ஒரே ஒரு எம்எல்ஏ தனியாகவே இருந்திருக்கிறாங்க அது மறந்துடக்கூடாது சரிங்களா அப்போ வந்து இவங்க இப்போ பிஜேபியோடைய கட்சி வந்து அதிமுக திமுக இல்லாமல் நான் சொல்கிறேன் இருபது முப்பது வருஷம் முன்னாடி சரிங்களா அப்போ நீங்கள் உங்களுக்கு எது வேணுங்கிற முடிவு பண்ணிக்கோங்க அவங்க தனியாக ஒரு கூட்டணி அமைச்சு மூணு எம்பி ஜெயிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் தனியாக கூட்டணி அமைச்சு அதிமுக திமுக இல்லாமல் ஸோ நீங்கள் லாங் டேர்ம் லாபம் வேணுமா ஷார்ட் டேர்ம் லாபம் வேணுமா வச்சுக்கோங்க கட்டாயமாக நான் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தா நல்ல ஓட்டுகளை பெற முடியும் எனக்கு அதில் குழப்பம் இல்லை இருபத்தி நாலுல சேர்ந்திருந்தாங்கன்னா திமுக வந்து நாற்பதுக்கு நாற்பது நாற்பது நாள் சொல்ல முடியாம போயிருக்கும் இருபத்தி அஞ்சு சீட்டு மேல எடுத்துருக்கவே முடியாது அவங்களால அப்படிப்பட்ட வெற்றி கிடைச்சிடும் ஆனா அவங்க ஒரு யோசனை பண்றாங்க நம்ம ஆனா இருபத்தி நாலுல வேண்டாம் முடிவு எடுத்தது அதிமுக திரு நயினார் நாயந்திரனுக்கு தெரியும் திரு ப்ரொஃபசர் சீனிவாசன் அவங்க எல்லாருமே ஏடிஎம் கூட்டணி தான் நல்லதுன்னு சொல்றாங்க ஆனா அவங்களுக்கு தெரியுமே இன்னைக்கு பிஜேபி யார் விமர்சிக்கிறா நீங்க சொல் எமே வெள்ளேருந்து பார்க்கறது அண்ணாமலை தான் கூட்டணி ஒட்ஜத காரணம் அவங்க சொல்லலாம் அவங்க சொல்லக்கூடாது நான் எப்படி சொல்லுவேன் அவங்க அது இப்படி அவங்க தெரியல எனக்கு தெரியும் ஐ ஹாவ் ஃபஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் அண்ணாமலை அவர்கள் கூட்டணி வேண்டாம்னு விரும்பினாரு அதற்கு பிறகு அவரை சர்பாஸ் பண்ணி பைபாஸ் பண்ணி அகில இந்திய தலைமை விரும்பிச்சு ட்ரை பண்ணுச்சு அது நடக்கலை அது எல்லாருக்கும் தெரியும் மேலே வந்து பெருமை நுனிப்புள் மேஞ்சிட்டு சோசியல் மீடியால மட்டும் உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன தெரியும் எனக்கு தெரியாது நான் சொல்றது மேலிடத்து தகவல் கூட இருந்தவங்க தகவல் ஃபஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் நான் சொல்றேன் வந்து முதல் கட்ட தகவல் யார் அவர் சொல்லி இவர் சொல்லி அப்புறம் அவருக்கு தெரிஞ்ச ஒரு சித்தப்பா பையனுடைய அத்த பையன் எனக்கு சொன்னதுன்னு சொல்லலை ஐ ஹேவ் ஃபர்ஸ்ட் ஹண்ட் இன்ஃபர்மேஷன் சொல்றேன் அதை ஏற்கறது மறுக்கிறது உங்க இஷ்டம் நான் வந்து அதான் சொல்லல அவங்க யாராவது வந்து இல்லைன்னு சொன்னாங்க அண்ணாமலை தான் அவங்க சொல்கிறக்கான உரிமை இருக்குது ஏன் மறுக்க போகிறேன் இல்லை செல்லூர் ராஜூ கூட சமீபத்தில் ஒரு பெட்டில சொல்றாரு இந்த கூட்டணி உடஞ்சது காரணம் அண்ணாமலை தான் அவங்க கூட்டணி இப்போ நாளைக்கு வர என்ன சேர்த்துக்குவாங்களா கேளுங்க ஓகே இப்போ சொல்லுவோம் நாளைக்கு நாங்கள் வரோம் சேர்த்துக்கிட்டான்னு கேட்பாங்களா எதுக்கு விமர்சனம் பண்ணுறாங்க அண்ணாமலை தான் இப்போ வந்து அடுத்த ஒரு போயிட்டு அண்ணாமலை ஊருக்கு போன பிறகு இதே திரு செல்லூர் இதே உதயகுமார் எல்லாரும் விமர்சனம் பண்ணியிருக்காங்களா இல்லையா பிஜேபி ஜெயக்குமார் விமர்சனம் இல்லையா எதுக்கு விமர்சனம் பண்ணுறாங்க அண்ணாமலாம் கூப்பிட்டார் ப்ரொஃபஸர் சீனிவாசன் வந்து சாஃப்ட்டாக இருக்கிற ஒரு இருந்தால் நல்லது நினைக்கிறார் அவர் சொல்றார் நீங்கள் விமர்சனம் பண்ணால் நாங்களும் விமர்சனம் பண்ணுன்றார் ஏன் விமர்சனம் பண்ணீங்க திமுக விமர்சனம் பண்ணுங்கன்னா அந்த பக்கம் போக மாட்டீங்க அதில் ரெண்டு வரி படிக்கிறீங்க பிஜேபி மேலே பாயிருக்கீங்க அப்போ உங்களுக்கு வேணாம்னு வச்சு நீங்கள் பிஜேபி மேல கூ நான் சொல்கிறேன் பிஜேபியில் கூட்டணி வெளிவந்த காரணம் சொல்லுங்கள் ஒரு உருப்படியான காரணம் சசிகலா வெளியேற்றுறது காரணம் சொல்லுங்கள் ஓபிஎஸ் வெளியேற்றுறது காரணம் சொல்லுங்கள் டிடிவி வலியுறுத்த ஒரு காரணம் சொல்லுங்கள் நீங்கள் உங்களுக்கு பிடிக்கல யாருக்கும் சொல்ல மாட்டீங்க சசிகலா அவர்கள் ஜெயலலிதாவோட இருக்கும்போது ஒத்துமையாக இருந்தாங்களா அதுக்கப்புறம் அந்த ஒன்றரை வருஷத்தில் ஏதாவது தப்பு செஞ்சுட்டாங்களா அவங்கள நீங்கள் தலைவியாக ஏற்கலையா அவங்கள பொதுக்குள்ளே வந்து பொதுச்சலரை ஏற்று நீங்கள் தீர்மானம் நிறைவேற்றலையா அந்த தீர்மானத்தில் உங்களுடைய பேர்லாம் இல்லையா இப்போ அப்புறம் என்ன பண்ணாங்க அப்புறம் ஜெயலலிதா இறந்த பிறகு என்ன பண்ணாங்க இல்லாட்டி ஜெயலலிதா இருந்தபோது என்ன பண்ணி கண்டுபிடிச்சிங்க பொது சொல்லுங்க ஜெயலலிதாவுக்கு சசிகலா செஞ்ச பச்சத்துறவுன்னு சொல்லுங்க இன்னும் ஜெயலலிதா இறந்த பிறகு செஞ்ச பச்சத்துறோம்னு சொல்லுங்க நம்ம ஏற்போம் சரி ஓபிஎஸ் என்ன செஞ்சாரு கடைசி நாளில் அவர் கட்சி ஆஃபீஸில் போய் பண்ணார் அது நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்து அவர் நீக்கிறனால தானே போனார் அதை நம்ம ஏற்க முடியாது சரி டிடிவி என்ன என்னத்த பண்ணார் அவருக்காக ஓட்டு கேட்டு போனீங்களா இல்லை எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பிஜேபி என்ன செஞ்சது இருபத்தி நாளில் எனக்கு செஞ்சிச்சு சொல்லுங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பிஜேபி ஆட்சி நல்லா இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ நாலு மார்ச் ஏப்ரல் வரைக்கும் நல்லா இருந்துச்சு அப்புறம் என்ன பிஜேபி பண்ணிச்சு அதுக்கப்புறம் தான் பாபர் மசூதி இடித்ததா அதுக்கப்புறம் தான் குஜராத் கலவு நடந்துச்சா அதுக்கப்புறம் சிறுபான்மைக்கு எதிராக போச்சா அப்போ தான் தெரிஞ்சுதா அவங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு பிஜேபி எதுவுமே செய்யலைன்னு அன்னைக்கு காலத்தில் திடீர்னு முடிச்சு ஆமாம் தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே செய்யலைன்னுச்சா ஸோ யூ டிசைடே நல்லா தெரிஞ்சுக்கோங்க அவர்கள் எடுத்த முடிவு அதுக்கு காரணம் தெரிவிட்டு இருக்கிறாங்க இப்போ அதிமுக கூட்டணி வேணும் ரைட்டு பிஜேபி கூட்டணி வேணும் ரைட்டு யார் வர தயாரா இருக்கா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு நான் அப்படி தான் கல்யாணம் பண்ணுவேன்னு காதல் படத்தில் பரத்து மாதிரி இருக்க வேண்டியதாகும் அவங்க என்ன சொல்கிறாங்க பாஜக கூட்டணியோடு அவங்க நிறைய செஞ்சுருக்காங்க மெடிக்கல் காலேஜ் கொடுத்துருக்காங்க புரட்சியில் ஒரு பேரை வந்து ரிலேஷன் வச்சுருக்காங்க அதெல்லாம் நாங்கள் மறக்கல ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து சிறுபான்மையில் வந்து எங்களுக்கு எதிராக போகிறாங்க இன்னொன்று அண்ணாமலை தொடர்ந்து விமர்சிட்டே இருக்காரு எங்கள் தலைவர்களை ஸோ அதுக்கு மேலே நாங்கள் எப்படி கூட்டணி இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க அண்ணாமலை விமர்சனம் பண்ணதை பற்றி நான் நூறு முறை பேசுகிறேன் இன்னொரு ஆட் பண்ணிக்கிறேன் சமீபத்தில் எடப்பாடி சாமி வந்து நைனாராயணன் சொன்னதை பற்றி கேட்குறப்ப அவர் மட்டும் ஆசைப்பட்டா போதுமா அவங்களோட மாநில தலைவர் வந்து எங்களை எப்படி விமர்சிக்கிறார் எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு இவங்க விமர்சிக்கலையா இவங்க விமர்சிக்கிறேன் நான் சொல்கிறேன் நான் வந்து உங்களை அடிச்சிட்டேன் நீங்கள் பதிலுக்கு என்னை அடிச்சிட்டீங்க இதுக்கு பேர் தகராறு சரிங்களா தாக்குதல் கிடையாது நான் உங்களை அடிச்சிட்டேன் நீங்கள் போலீஸுக்கு போனால் போலீஸுக்கு வந்து பிடிக்கும் என்னப்பா பண்ணுற அப்படிங்க புரியுதுங்களா நானும் அடித்தேன் நீங்கள் அடித்தேன்னா சண்டைன்னு பேர் சரிங்களா அதுக்கு வந்து அப்போ பிஜேபி விமர்சனம் பண்ணிச்சு நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னா பிஜேபி மேலே உலகமே தப்பு சொல்லியிருக்கோம் பிஜேபிக்கு முன்னாடி நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் திரு கே பி முனுசாமி அவர்கள் கூட்டணியில் இருந்த போது கூட்டணி இருந்தபோது தேசிய கட்சிகள் ஒருத்த கூட தமிழ்நாட்டில் கால் வைக்க முடியாதுனார் யார் உங்கள் கூட்டணில் பிஜேபி இருக்குது தேசிய கட்சியாக தெரியலையா என்னென்ன வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினார் தெரியுமா அண்ணாமலை எதுவுமே தவறாக பேசலன்னு நினைக்கிறீங்களா நீங்கள் சொல்லுங்கள் நம்ம திரும்பி திரும்ப போலேருந்து போவோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மக்களுக்கு பிடிச்சிருந்தா சார் தான் நான் திரும்ப திரும்ப ஒரே மேட்ரு பிடிச்சி எனக்கு ஒன்று என்ன தப்பு சொன்னால் வாங்க பேசுவோம் இல்லை ஜெயலலிதா விமர்சித்தாகட்டும் ஜெயலலிதா சார் சொல்லுங்கள் அந்த நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லுங்கள் அவர் என்ன விமர்சிச்சார் சொல்லுங்கள் இல்லை மறைமுகமாக உடல் வழியில் தண்டிக்கப்பட்ட ஒரு ஜெயலலிதா பொருள் படுது இல்லை ஆ இல்லைன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தில நாங்கள் ஆட்சி அமைப்பு சொல்கிறாரு இல்லைன்னு சொல்லி கூட கூட்டில் நீங்கள் சொல்கிறீங்களா அதே கூட்டணி திரும்ப அவரும் ஃபாலோ பண்ணிருக்கோம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்கே ஆட்சி அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் பிஜேபி எதுக்கு நடத்துன்னு சொல்லுங்கள் திரு ஹெச்ராஜாட்ட போய் கேளுங்க தமிழ்நாட்டில் கூட்டணி வேணுங்கிற நைனா நாயந்திர போய் கேளுங்க பிஜேபி ஆட்சி அமைச்சிருமா வேண்டாமா யாரும் எங்க கூட்டணி உட்காந்துட்டு நாங்கள் கூட்டணி காமராஜர் ஆட்சி அமைப்போன்னு செல்வ பிறந்த பேசுறாரு உங்களுக்கு தெரியல கூட்டணிக்கு விரோதமா பேசுறாரா யாரும் சொல்ல திமுக ஒருத்தர் கூட சொல்லியே நாங்க ஆட்சி அமைக்கிறக்கா வந்திருக்கோம் சொல்லும்போது முடியும் சொல்ல நல்ல கூட்டணி இருக்குது ஆனா எங்களுடைய ஆட்சி அமைக்க நாங்க ஆசைப்பட கட்சியை பழம் ஊர் ஊரா போய் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் போய் பேசினாரு டோன் தான் சார் முக்கியம் அண்ணாமலை பயன்படுத்த டோன் வேற மத்தவங்க பயன்படுத்த டோன் வேற அண்ணாமலை வந்து இந்த ஹார்டு டோன் எடுத்தது கூட்டணி இல்லைன்னு ஆனது பிறகு அதற்கு பிறகு இந்த அதிருப்தி இருக்குது நாங்கள் கொண்டு வரோம் சொல்லி சொன்னார் அது என்ன தப்பு சொல்ல முடியும் எங்க கட்சி வளர்க்க இருக்கா சொல்லி சொன்னார் யார் ஹெச்ராஜா டப்பை கேளுங்க இன்னைக்கு ஒருங்கிணைப்பு குழு தலைவர் இருக்காரு சார் உங்க கட்சி வளர்க்க போறீங்களா இல்லையா என்ன பதில் பாருங்க நீங்க ஆட்சி பிடிப்பீங்களா இல்லையா என்ன பதில் பாருங்க எப்படி ஆட்சி பிடிப்பீங்க கூட்டணி கூட இருக்கலாம் யாருடைய கூட்டணி அதிமுக அதிமுக உங்களுக்கு கொடுத்துருவாங்களா பாஜக ஆட்சி அதிமுக சம்மதிக்குமான அதிமுக பேச்சாளர் ஒருத்தர் ஏடிஎம் கேளு பாஜக கூட்டணி ஆச்சரவைக்கு சரி ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க ஒரே ஒருத்தர் நான் வந்து திரு எடப்பாடி கீழே இருக்கக்கூடிய ஒரு மேடை பேச்சாளர் கேளுங்க யாரோ என்ன நீ நீங்க கற்பனை பண்ணி ஆட்சி வைப்பீங்களா எனக்கு ஒன்றும் புரியல இல்லை கூட்டணி ஆட்சினா நான் பதிவு சொல்ல சார் ஏடிஎம்கேடைய ஆட்சி சார் ஏடிஎம்கேடைய ஆட்சியில் பிஜேபி அமைச்சர் இதானே சொல்றீங்க அதுக்கு அவங்க அதிமுக ஒத்துப்பாங்களான்னு தெரியல அது தானங்க நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்புறம் பிஜேபி ஆட்சின்னு சொன்னீங்களே என்னது அது அமைச்சர்களை வந்தா தானங்க பிஜேபி ஆட்சி வெளியில் உட்காந்துருந்தா பிஜேபி ஆட்சியா இப்ப தமிழ்நாட்டில் நடக்கிறது திமுக ஆட்சியா காங்கிரஸ் ஆட்சியா திமுக ஆட்சி கூட்டணியில் இருக்கு திமுக ஆட்சியா காங்கிரஸ் ஆட்சியா திமுக ஆட்சி ஏன் இப்படி அமைச்சர்கள் இருக்காங்க கூட்டணியில் ஆ ஆட்சியில் இருக்கிறாங்களே கூட்டணி இருக்கிறாங்களே ஏன் காங்கிரஸ் ஆட்சி சொல்லுவாங்க மாநிலத்தில் சுயாச்சும் அவங்க கொள்கையாக வச்சிருக்காங்க அப்படின்னு கூட்டணி செய்யக்கூடாது மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி கூட்டணியில் இருப்போம் சார் அமைச்சர்கள் கொடுத்த மாட்டோம் அப்படின்னு இது என்ன பெருந்தன்மை அவங்களுக்கு அது இதில் என்ன தத்துவம் சொல்லுங்க இன்னைக்காவது அவங்களுக்கு தனிப்பெரும்பான்மை இருக்குது தனிப்பெரும்பான்மை இல்லை ரெண்டாயிரத்தி ஆறுலையா கொடுத்தீங்களா இதுல பெருமை இருக்கு அது நீண்ட காலத்துல அது அது குடனை கூட நோக்கி நகரலாம் அது விஷயம் ஆனா வந்து குடனை செதைச்சது அண்ணாமலை தான் ஒண்ணு நான் கேட்கறது வந்து அண்ணாமலை தவிர கூட்டணி காட்சியை சிதைச்சா சிதைச்சா சொன்னா நீங்க என்னாலும் சொல்லுங்கன்ற சொல்லு ஒரு பதில் தேடுங்கன்ற அவர் என்ன தப்பா சொன்னாரும் சொல்லுங்கன்றேன் அண்ணா பத்தி மதுரை மீனாட்சி மங்கூல் நடந்த சம்பவம் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க ஒரு புத்தகம் பக்கம் இந்து பேஜ்ல என்னைக்கு வந்துன்னு சொல்றாரு ரிப்போர்ட் ஆயிருக்குன்னு சொல்றாரு நீங்க எடுத்து பார்த்து இந்து பேப்பர்ல இல்லன்னு சொல்லுங்க இந்தியன் எக்ஸ்பிரஸ் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேப்பர்ல வந்துச்சுன்னு சொல்லுங்க

கருங்காலிகள்ங்கிற வார்த்தையே கூட்டணி நல்லா இருக்கும் போது எடப்பாடி பணிச்சா பயன்படுத்துறது இல்ல அமித்ஷா பயன்படுத்தல இல்ல ஜேபி நட்டா பயன்படுத்தல பாத்தீங்கன்னா சேதா அவரை மதிக்க மாட்டீங்கள அவர்தான் மேனேஜராச்சே நீங்க யாரு கோலைப்படுறீங்க அதால இப்பதானே சொன்னாங்க மேனேஜர்னே இப்ப முதல்ல இருந்தா வந்து ஓனரா வச்சுருாங்களா முந்தா நேத்து மேனேஜரா மாத்திட்டாங்களா உங்களுக்கு ஐலின்னு உங்களுக்கு யாரோடங்க பேச்சு கூட்டணி யாரோட பேசுறீங்க டெல்லி போய் யாரை பார்த்தீங்க யாரோட பக்கத்துல உட்கார்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டீங்க அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு ஐந்து அகில இந்த தலைமை தான் முடிவுக்கு அதிகாரமாக தெரிஞ்சது இன்னைக்கு திடீர்னு அண்ணாமலை முடிவு எடுக்க அதிகமாக தெரிஞ்சதா இபிஎஸ் பேசல இல்லை அப்படின்னா நட்டா பேசறதுல நான் சொல்லுவேன்ல என்ன பேசிட்டு இருக்கீங்க சும்மா நான் கேக்குறது அண்ணாமலைக்கு மட்டும் தான் லாங் டைமா பிஜேபி வந்து வளக்கணும் மத்தவங்க எல்லாரும் லாங் டைமா நம்ம மட்டும் அரசியல் அதை வளைஞ்சா போதும்னு நினைக்கறாங்க இல்ல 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 நிறைய தம்பி சீ சொல்றாங்க குறனே எந்த சந்தோஷம் அப்படிங்கறாங்க ப்ரொஃபசர் சீனிவாசன் சொல்றாரு எல்லாரும் மறைமுகமா அந்த ஆசை இருக்கு நைனா நைனா வெளிப்படுத்துறாரு அப்ப அண்ணாமலை மட்டும் தனியா மத்தவங்க எல்லாம் தனியா இல்ல எல்லாரும் ஒன்னு தான் எல்லாருமே ஒரு கருத்து சொல்றாங்க அந்த பொண்ணு நல்ல பொண்ணு நல்ல அழகா இருக்கு நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் படிச்ச புள்ள சொந்தமா வேலை பாக்கும் சொந்த காலனிக்கு சொல்றாங்க அந்த பொண்ணு சம்பாதிக்கல நான் சொல்லிட்டு இருக்கேன் வேற ஒண்ணுமே இல்ல எல்லாரும் இந்த பொண்ணுக்கு ஆசைப்படுறாங்க சந்தோஷம் எனக்கு ஒண்ணும் குழப்பமே இல்லை அந்த பொண்ணு ஆசைப்படணும்ல அதையும் பேச மாட்டீங்க யார் ஒருத்தனை மட்டும்தான் பிரச்சனையா இருக்கு மற்றவங்களா ஓகே இருக்கு அப்படிலாம் கிடையவே கிடையாது அது ஒரு சாக்கு அது ஒரு சாக்கு சரி ஜி கே வாசன் வந்து டெல்லியில் போய் அமிஷாக சந்திச்சா சொல்கிறாங்க கடந்த மக்களவைத் தேர்தலின் போதே வந்து எப்படியாச்சும் மீண்டும் வந்து பேச்சப் பண்ணியிருக்கணும் அதிமுக பாஜக ஒன்றா இருந்தால் சந்தோஷம் அவர் வெளிப்படுத்தினார் அதையும் மீறி அமையல அதுக்கப்புறம் பாஜக நீ போனார் இப்போ வந்து ராஜா வந்து ஒருங்கிணைப்பாளராக பயன்படுத்தப்பட்டிருக்காரு அண்ணாமலை டெல்லி போன கேப்ல ஜி கே வாசன் போய் வந்து சந்திச்சிருக்காரு செஞ்சிருக்காரு ராஜாவும் சந்திச்சிருக்காரு ரெண்டு பேருமே வந்து அதிமுக கூட்டணி சந்தோஷம் அமையணுன்றதை வழிபடுத்த சொல்லப்படுது திருமணத்தில் ஒரு செய்தி கூட வெளியேறது இருப்பது லண்டனுக்கு திரு அண்ணாமலை போயிருக்கிற கேப்பில் ஒரு நூறு நாளுக்கான தற்காலிக ஏற்பாடு இப்போ உள்ள விஷயம் அது வந்து ஒன்று நிரந்தரமாக தலைவரை மாற்றி வேற ஒரு தலைவர் போட்டால் கூட அதிமுக கூட்டணி வேணுமா இல்லையாங்கிறது அகில இந்திய தலைமை முடிவெடுக்கும் அகில இந்திய தலைமை முடிவெடுத்தால் கூட அதிமுக சம்மதிக்கணும் இதை நீங்கள் ஒரு கை தட்டுனா ஓசை அல்ல திரு ஜி கே வாசன் அவர்கள் நேற்று ட்ரை பண்ணார் நடக்கலை இன்னைக்கு ட்ரை பண்ணுறார் எப்படி நடக்கும் ஏதாவது மாறணும்ல என்ன மாறுது என்ன நடக்கும் அவங்க சிறுபான்மையின் வாக்குகளுக்காக போனாங்கன்னா எல்லாரும் சொன்னீங்க சிறுபான்மை வாக்குகள் கிடைச்சிருச்சா அது ஒரு காரணமாக கூட பயன்படுத்தலாம் அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன் அண்ணாமலையே ஒரு காரணமாக பயன்படுத்துறாங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான் சிறுபான்மை வாக்குகள் வெளியே சொல்லிட்டு தான் வந்துருச்சா அள்ளி கூச்சுருமா மிச்சம் மீறி இருக்கிறதும் விஜய்க்கு போக உங்களுக்கு வராது இல்லை நம்ம எங்களுக்கு தெரியாது அண்ணாமலை தான் மெயின் காரணம் அவங்க சொல்ற சாக்கா சிறுபான்மையர் வாக்கா இருக்கோ அப்படின்னு தோணுது உங்களுக்கு அண்ணாமலை மட்டுமே காரணம் வச்சுக்க எனக்கு என்ன கிடைச்சி நான் உங்க மனசை மாத்திரக்கா இங்கே வந்திருக்கிறேன் எனக்கு தேவை இல்லையே ஐ எம் நாட் ஹியர் டு பிரெயின் வாஷ் யூ

அப்புறம் அண்ணாமலை வந்து நான் லண்டன் போனாலும் சண்டை தொடரும் அறிக்கை வார்த்தை போடுறோம் அப்படின்னாரு இப்போ லண்டன் போனதுக்கப்புறம் எந்த அறிக்கையுமே இல்லை ஸோ இது வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அண்ணாமலை வந்து சைலண்ட் பண்ணப்படுறாரு அரவிந்த் மேனனுக்கு வந்து அரவிந்த் மேனனுக்கும் அண்ணாமலைக்கு நல்ல டேர்ம்ஸ் இல்லை பாஜக மேடம் அரவிந்த் மேனனுக்கும் அண்ணாமலைக்கு நல்ல டேர்ம்ஸ் இல்லை அண்ணாமலை ரெக்கம் பண்ண கமிட்டி வந்து கேசவ நாயகம் தலைவரான கமிட்டி ஆனால் அரவிந்த் மேனன் தான் வந்து ஹெச்ராஜ தலைமையில் ஒரு கமிட்டி போட்டார் ஸோ எல்லாம் வந்து ஏதோ ஒரு திசையை நோக்கி நகர்ந்து அது அதிமுக கூடனையாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க அரவிந்த் மேனன் பார்த்துருக்கீங்களா பார்த்துருக்கேன் அவர் வந்து கருப்பாக இருப்பாரா சிறப்பாக இருப்பாரா குள்ளமாக இருப்பாரா உயரமாக இருப்பாரா செய்திகளில் பார்க்கணும்ல சார் நீங்கள் சொல்லுங்க அரவிந்த் மேனன் எப்படி இருப்பார் சொல்லுங்க அரவிந்த் உங்க உங்களை பரவீங்களா உங்களுக்கு தெரியலனு சொல்லுங்க நல்லா கருப்பாக இருப்பார் உயரமாக இருப்பார் அகலமாக இருப்பார் மலை சொல்லல ஹைட் சொன்னேன் நான் நான் ஹைட் வெயிட் தான் சொல்கிறேன் சரிங்களா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அரவிந்த் மேனன் வந்து டெல்லியோட ரெப்ரஸன்டேட்டிவ் அவரே முந்தாணி தான் வந்திருக்கிறார் அவருக்கும் அண்ணாமலைக்கு தகராறு நடக்கிறக்கு எங்கள் ஸ்பேஸ் இல்லை சரிங்களா அதில் வந்து வந் அவர் நியமிக்கப்பட்டதே தேர்தலுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி சரிங்களா தேர்தலுக்கு கொஞ்சம் நாள் முன்னாடி சரிங்களா ஐ ஹவ் ஸ்போக்கன் டு ஹிம் பர்சனலி ரைட் உங்களுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ரொம்ப லேட்டாக வந்தார் வந்து என்கிட்ட பேசி அவருடைய சேலஞ்சஸ் எல்லாம் சொன்னார் ரொம்ப லேட்டாக வந்ததுனால அதில் எலெக்ஷன்லேயே பாதி மேட்ரு போயிடுச்சு அதுக்கப்புறம் திருப்பி மொத்த தலைமையெல்லாம் நிர்வாகிகளா இந்தியா முழுக்க மாத்தினாங்க அப்புறம் திருப்பி அவரை கொண்டு வந்து போட்டாங்க அந்த கேப்ல இவர் வந்து லண்டன் கிளம்பி போயிட்டார் என்ன கான்வர்சேஷன் டெய்லி நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க என்ன சண்டை வந்து ஒரு தொலைக்க விட மாட்டேன் நீ தான் நினைக்கிறீங்களா அண்ணாமலை சாய்ஸ் வந்து தலைமையான கமிட்டி ஆனால் அரவிந்த் தான் அதுக்கு ஒத்துக்காம தலைமையில கமிட்டி போட முடியாது உங்களுக்கு பிஜேபியே தெரியலன்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன் கேச விநாயகி ஏற்கனவே பொறுப்பா அவர் வந்து அந்த போஸ்ட்ல அண்ணாமலையால் வர முடியாது அது முடியாதுங்க அண்ணாமலையோட போஸ்ட்டுக்கு கேசவனாயத்தில் வர முடியும் கேசவநாயகம் போஸ்ட்டுக்கு அண்ணாமலையோட ஒரு பிஜேபியோட அமைப்பு சிஸ்டம் தெரிஞ்சுக்கங்க அவர் எதுக்கு ஒரு பொறுப்பு அவர் தான் நம்பர் டூ பார்ட்டில் ஸ்ட்ராங்கஸ்ட் ப்ரோட்டோகால் படி சரிங்களா அவர் எதுக்கு அவர் தலைமையில் அமைக்க சொல்லி எப்படி நீ உங்களுக்கு எனக்கு புரியல உங்களது உட்காந்து ரூமில் உட்காந்து யோசிக்கிறவங்களுக்கு ரெண்டு ப்ளஸ் ரெண்டுன்னா அது கணக்காக இருக்கணும் அது வந்து அறமா இருக்க முடியாது தர்மமாக இருக்க முடியாது அப்படின்னு தெரியல அது ரெண்டு மேத்தமெட்டிக்கலாக இருக்கணும்னு தெரியணும் அது முதல்ல புரிஞ்சுக்கணும் ரெண்டாவது இந்த இப்போ கமிட்டியில் இருக்கக்கூடிய யார் அண்ணாமலை எதிர்க்கக்கூடியவர்னு சொல்லுங்க ப்ரொஃபஸர் சீனிவாசனுக்கு அதிமுக பாஜகவில் விருப்பம் இருக்குது சார் எஸ்ஆர் சேகருக்கு விருப்பம் இருக்குது சார் ஈவன் ஹெச்ராஜாக்கு விருப்பம் இருக்குது தான் தெரியுது ஓகேங்க உங்களுக்கு அது திரும்ப உங்களுக்கு நீ கொடுப்பேன் சொல்லுங்கள் ஹெச்ராஜா அவர்கள் சொன்னது அண்ணாமலை அவர்கள் இருந்து ஜெயிக்கலைன்னா பிஜேபி ஜெயிக்கிறதே சேலஞ்ச் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இன்னைக்கு இல்லை ரொம்ப முன்னாடி சரிங்களா ஏன்னா அண்ணாமலை ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு நம்ம சொன்னபோது அவர் எப்படி கொண்டு வந்து இறக்குமதி பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னபோது அதுக்கான மெனக்கடலை அவர் புரிஞ்சுக்கிட்டவர் அவர் சங்கத்துக்கார் ஒரு வார்த்தை கூட மாத்தி பேச முடியாது நீங்க இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு இப்ப தான் பேட்டி எடுத்தேன் அவர் தங்க ஒரு கூட

ஐயோ நீங்க புரிஞ்சுக்கணும் அதிமுக கூட்டணி விரும்புறது வேற அண்ணாமலை எதிர்ப்பு வேற நீங்க இரண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதுங்க நான் வரேன் நீங்க அவங்க மட்டும்தான் இருக்கிறாரு கேட்டீங்களா ப்ரொஃபசர் சீனிவாசன் இன்னும் எதிர்த்தாரு சொல்லுங்க நீங்க எங்க தலைவர் விமர்சிப்பீங்க நாங்க வேடிக்கை பார்க்கணுமான்னு கேள்வி கேட்டார் இப்ப கேள்வி கேட்டது விரும்புறவங்க எத்தனை பேர் இருக்காங்க காதல வாங்க மாட்டீங்களே

அவ்வளோதான் அவங்க உங்க கருத்தை சொன்னால் நீங்க ஜனநாயகம் நினைக்கிறீங்க அவரை ஒரு கருத்தை சொன்னால் சண்டைக்கு புரியும் என்ன இன்னும் புரியலையே கூட்டணி வேணும்னு சொன்னால் ஒரு பேர் பார்த்து பிடிச்சிட்டீங்களா கூட்டணி வேண்டாம்னு சொன்ன ஒருத்தர் இவர் எப்படி பாவி ஆனார் இவங்க எப்படி புண்ணியா மாக்கலானாங்க இல்ல மெஜாரிட்டி அங்கிட்டு இருக்கு மெஜாரிட்டி நீங்க ஓட்ட நீங்க ஓட்டடை பண்ணத்துனீங்களா நீ ஓட்டடன் பண்ணத்துனீங்களா வெளியில கருத்து அடிப்படையிலே நான் அந்த அது வெளியில இருக்கிற வெளியில சொல்லாமல் நூறுபா கேசவனாய் ஒருத்தர் கருத்து உங்களுக்கு தெரியுமா அரவிந்த் பேனுடைய கருத்து உங்களுக்கு தெரியுமா எங்கேயாவது பேட்டி கொடுத்துருக்காங்களா யாராவது கருத்து தன்னோட கருத்து இருக்காங்களா எத்தனை பேர் கருத்து நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஆமா சொல்லி சொல்றீங்க என்ன கூட புரியல சௌந்தராஜன் வெளிப்படையா சொல்றாங்க அதிமுக பாஜக நாலு பேர் பிஜேபி இல்லை சார் அவங்களும் என்ன இருந்துருக்காங்க பாஜக தலைவராக இருந்தவங்க பாஜகாலிட்டி சார் நான் அவங்க ஆள் இல்லைன்னு சொல்லல நல்லபடி நைனார் ஒரு ஆள் இல்லைன்னு சொல்ல முடியுமா ப்ரொஃபசர் சீனிவாசனுக்கு வருந்துடையான்னு சொல்ல முடியுமா டாக்டர் எல்லாம் ஒரு ஆள் கிடையாது சொல்ல முடியுமா என்ன நீங்க எனக்கு புரியவே புரியவில்லை நீ என்ன எதிர்பார்க்குறீங்க எனக்கு புரியல தே ஹாவ் அங்க இன்ஃப்ளூயன்ஸ் அதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க அவர்கள் ஆளுவர் மட்டுமில்ல அதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க உங்கள்கிட்ட பேசலன்னா அவங்க கருத்து இல்லை அவங்க ஆமான்னு சொல்கிற கருத்து அவங்க எந்த கருத்து எதிர்பார்ப்பீங்க நீங்க ஏபி புருவானது எந்த கருத்து சொல்வீங்க கருப்பு புருவானது எந்த கருத்து சொல்வீங்க உங்களுக்கு என்ன பேட்டி கொடுத்தாங்க அவங்க கற்பனை உலகத்துக்கு போவாதிங்க பார்க்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லைன்னு நினைக்கிறீங்களா இருக்குது இருக்காம போறாங்க அவங்க பாடு எனக்கு என்ன கிடைச்சு எனக்கு அதிமுக நல்லா இருந்தா என்ன பிஜேபி நல்லா இருந்தாங்க எனக்கு ரெண்டு என்ன சித்தப்பா மக்கள் பத்திரிகையாளர் கேட்குறேன் பத்திரிகையாளர் தான் சேர்ந்து இருந்தா ஓட்டு சேர்ந்து இல்லைன்னா ஓட்டு கிடையாது சேர்ந்து இருந்தால் ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட்டு சேராமல் இருந்தால் லாங் டேர்ம் பெனிஃபிட் அவங்களுக்கு என்னென்னு அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம் இன்றைக்கி நாலு எம்எல்ஏ வேணுமா நாளைக்கு எதுக்கு நீங்கள் தனியாக கூட்டணி அமைச்சிங்க உங்களை வீட்டை விட்டு துரத்தி அமைச்சா நீங்கள் வந்து தனியாக கூட்டணி அமைப்பீங்களா அப்போ இன்றைக்கி பாமக இவங்க உள்ளவங்களை கூட்டணி அமைச்சிக்கு என்ன அர்த்தம் இருக்குதில்ல ஏடிஎம்க்கு துரத்து கூட்டுச்சு போகிற இடம் இல்லை நாங்கள் ஒரு கூட்டணி அனுப்பிச்சோம் அப்படியா நாளைக்கு திரும்பி நீ அங்கே கூப்பிட்டாவோ நான் போயிட்டேன் அப்போ மற்றவங்களாம் அவங்க முன்னாடி கூப்பிட்டா அவங்க போய்ட்டு அனுப்பிச்சிவிங்க நாளைக்கு பாமகவை கூப்பிடுது தமாக கூப்பிட்றாங்க ஏடிஎம்கே போயிட்டாங்க அப்போ பிஜேபி அங்கே ஏதாவது உத்தரவாதம் இருக்கா அவங்களுக்கு அப்போ உங் உங்களுடைய சுயமாக கால நிற்கிறக்கான ஏற்பாடு பண்ணுறது தான் லாங் டேர்ம் இப்போ தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தீங்களா நீங்கள் தோத்துட்டீங்களா உங்களுக்கு டெஸ்பரேட்டாக ஐயோ ஆட்சியில் இருந்த கட்சி முடியாது ஒன்றுமே இல்லையே நேற்று வரைக்கும் இல்லாமல் அசாமில் வந்தீங்க நார் நார்த் ஈஸ்ட் பூரா வந்தீங்க இன்றைக்கி ஒடிசாவில் வந்துட்டீங்க எங்கேயுமே இல்லாமல் வந்துட்டீங்க கர்நாடகாவில் ஸ்ட்ராங் ஆகிட்டீங்க அப்போ தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங்காராலும் வரலாம் ஒன்றும் பிரச்சனை அடி வாங்கிட்டே இருப்போம் இப்போ பத்து தேர்வு பதினாலு தெருது இப்போ பெண்ணை கடிச்சு மக்கள் பிரதிநிதியே இடையில வர வேணாமா அப்படின்னு ஒரு சீமான் என்ன பண்ணிருக்காரு எத்தனை கவுன்சிலர் இருக்காங்க சீமானுக்கு அவர் ஓட்டு சேர்த்து கூட்டிகிட்டு இருக்கா குறைஞ்சிட்டு இருக்கா விஜய் முதல் முதல் முதலமைச்சர் முதலமைச்சர் ஆயிடுவாரா எதை நம்பி வர்றாங்க அப்போ மக்களுடைய செல்வாக்க பெறணும் மக்களுடைய மேண்டேட்டை பெறணும் உழைக்கணும் ஏடிஎம்கே ஆட்சியில் கொண்டு வாங்கன்னா அதை நான் ஏடிஎம்கே ஓட்டு போயிடுவேன் பிஜேபிக்கு ஓட்டு போட்டு ஏடிஎம்கே கொண்டு வரணுமா நான் திமுக ஓட்டு போடணும் சார் நான் எதுக்கு காங்கிரஸ் ஓட்டு போட்டு திமுக கொண்டு டேரக்டா திமுக கொடுப்பேன் அதனால தான் காங்கிரஸ் கரையுது நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக அதிமுக பாஜக நாம் மாதிரி கடந்த முறை மக்களவைத் தேர்தலில் இந்த முறை வந்து விஜயோட சேர்த்து அஞ்சு அப்போ இன்னும் வந்து நமக்கு போட்டி அதிகரிக்கிறப்ப ஒன்று சேர்ந்தா தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சிலர் ஆசைப்பட்றாங்கன்னு கே விஜய் என்ன செய்கிறான்னு பார்ப்போம் அது நம்ம வராமல் நம்ம வந்து அஞ்சு ஆறாயிரம் ஏழான் போட்டு போகிறதுல அர்த்தம் இல்லை அவர் வந்து அவர் சொல்லட்டும் நான் வந்து தனித்து போட்டி என் தலைமையில் கூட்டணி இன்னொரு கூட்டணி நான் சேர்றேன் மூணு வாய்ப்பு இருக்குல்ல அவருக்கு தனித்து போட்டி தவிர வேறு முடிவெடுப்பார் நினைக்கிறீங்களா அது அவர் வாழ்வு என்னாலும் சொல்லுங்கள் அவர் வந்து அதிமுக கூட சேரலாம் காங்கிரஸ் தலைமையில் தனி கூட்டணி இன்னொரு காங்கிரஸ் சேர்த்து இன்னொரு கூட்டணி அமைக்கலாம் நாம் தமிழோட போல எதுவுமே இல்லாமல் இருக்கலாம் தனித்தனா தனித்து தாங்க சீமான் மாதிரி நானும் நிற்பேங்க வாங்க பார்த்தோம் சொல்லலாம் தெரியாது அவர் என்ன ஏதாவது சொல்லட்டும் நம்ம என்ன என்னாவும்னு சொல்லுவோம் அவர் என்ன செய்ய பண்ணு சொல்லாமலே நம்ம வந்து என்ன சொல்கிற அர்த்தம் இல்லை இன்றைக்கி பதிவு பெற்ற அரசியல் கட்சியா நான் தமிழக வெற்றி வந்து தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகரிச்சிருக்கு விஜய் மாநாடு குறித்த பேச்சுகள் வந்து தொடர்ச்சி இருந்துட்டு இருக்கு இருபத்தொரு கேள்விகள் கேட்டிருந்தாங்க அந்த கேள்விகள்லாம் மற்ற கட்சிகள் கேட்கப்படுதா உண்மையாகவே இந்த போன்ற கேட்கணும் இனிமே கேட்கணும் இருபத்தொரு கேள்விகள் தேவையான நான் சொல்ல மாட்டேன் கேட்டுட்டீங்க சூப்பர் இனிமே ஒவ்வொரு கட்சியும் அந்த இருபத்தொரு கேள்வி பதில் சொல்லணும்னு சொல்கிறேன் அந்த கேள்விகள் எப்படி பாக்குறீங்க சார் எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் அதெல்லாம் வந்து அது வந்து சும்மா ஒரு ஒரு அதாவது கட்சி ஆரம்பிக்கிற அவ்வளோ ஈஸியில் தம்பி அப்படின்னு ஒரு மெசேஜ் தான் வேற ஒண்ணுமே இல்லை அந்த கேள்வி ஒன்றும் பல சொல்ல முடியாத கேள்வி இல்லை அது நீங்களே உட்காந்து சொல்லிடலாம் அது வந்து ஆனந்த் உட்காரணும் விஜய் வந்து ரெண்டு வந்து கொஞ்சம் பெயின் ஸ்ட்ரோமிங் பண்ணுங்கிறதெல்லாம் இல்லை அந்த கேள்வியை அங்கே இருக்கக்கூடிய வட்டச்சலால் வண்ட போறோன்னு எழுதி கொடுத்துருவோம் சரிங்களா எத்தனை பேர் போகிறாங்க ஐம்பதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் வராமல் ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் வந்து அந்த தூக்கில் தொங்கு விட்ருவீங்களா ஆண்கள் எவ்வளவு பன்னெண்டாயிரம் பேர் பதினெட்டாயிரம் பேர் வந்து என்ன செஞ்சிருவீங்க கைது பண்ணிடுவீங்களா அப்படி தான் சட்டம் இருக்கா எங்கேயாவது பன்னெண்டாயிரம் பேர் சொன்னால் பன்னெண்டாயிரம் பேர் தான் வரணும்னு சொல்லி தான் கேட்டிருக்கா ஒன்றுமே கிடையாது இந்த எல்லா கிளியும் எவ்வளோ கொடுங்க பதினெட்டாயிரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்ச நம்பரா போடலாம் கேட்க போகிறான் பேர் கொடுங்க இங்கே போய் கேட்குறாங்க அதான் சொல்லி கொடுங்க போட்டுக்குங்க நம்ம சார் முருகேசன் மாடசாமி நீங்கள் தான் முருகேசன் அவர் தான் மாடசாமி நான் தான் என்ன செய்யுறீங்க அதை சின்ன சேர்ந்து போகிறீங்க அது சும்மா ஒரு அதாவது நீங்கள் ஈஸி கிடையாது நான் சினிமாவில் வந்து ஒரு பாட்டில் ஆயிரலாம் ஒரு ஓட்டில் முதலமைச்சராகிடலாம் நடைமுறையில் அப்படி கிடையாது அதை தெரிய வைக்கிறக்காக நான் ஏற்பாடு பாருங்க சும்மா ஈஸி கிடையாது பா சொன்னேன் பிப்ரவரியில் போட்ட கட்சியே இன்றைக்கி தான் வந்து பதிவுபடுது அப்போ இதுக்கே வந்து ஒரு ஆறு மாதம் அது தெரிஞ்சுக்கோங்க நீங்கள் நினைக்கிற விதத்துலாம் புயல் வேதெல்லாம் செய்ய முடியாது அங்கே ஒரு டிஎஸ்பி உங்களை கேள்வி கேட்பார் அங்கே ஒரு இன்ஸ்பெக்டர் உங்களுக்கு கொடுத்து கொடுப்பாரு அங்கே ஒரு ஏடிஆ இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் நீங்கள் போய் ஆகணும் நான் வந்து விஜய் பாஸ் நான் ஏட்டையா பாஸ் இங்கே வாங்க அப்படிப்பார் சரிங்களா அப்போ இந்த நடைமுறை உண்மையை தெரியப்படுத்துறதுக்காக அப்படி செய்கிறாங்க அவர் வந்து இன்னும் பெரிய இழப்பான்னு திமுக நெருக்கடி கொடுக்குன்னு நினைக்கிறீங்க திமுக நெருக்கடின்னு நினைக்கிறேன் அதை அப்போ பர்மிஷன் கொடுத்தாங்களே திமுக சமரசமாரிச்சாப்பா ஒரு அப்ப தெரியல தெரியல வரல நினைக்கிறேன் விஜய் எதிர்க்கு எதிர்க்க விஜய் வளருவா இந்த மகாவிஷ்ணுங்கிறவர்கள் அந்த மாதிரி திமுக கூட்டணி வந்து உடஞ்சாதான் அதிமுகவுக்கு பலம் அப்படின்னு நம்ம கடந்த பட்டியல சொல்லியிருந்தீங்க இப்போ சமீபத்திய செயல்பாடுகள் வந்து அதுக்கான அறிகுறியாக தென்படுதா திருமாவளவன் சொல்கிறாரு எல்லாத்தையும் சேர்த்துட்டு தான் கூட்டணி இருக்கும் திமுக கூட்டணி உடஞ்சா தான் அதிமுகவுக்கு பலம்னு சொல்லலை நான் பிரயோகப்படுத்துகிற ரெண்டு வார்த்தை திமுக கூட்டணி உடைந்தால் தான் இன்னொருத்தருக்கே வெற்றி இல்லாட்டி திமுகவுக்கு தான் வெற்றி அதிமுகவோட கூட்டணி அமைக்காமல் வேறு யாருக்கும் வெற்றி இல்லை அது யார் விஜயாக இருந்தாலும் சரி பிஜேபியாக இருந்தாலும் சரி சீமானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி அதிமுகவுடைய கூட்டணி இல்லாமல் ஒரு கட்சி ஆட்சியை பிடிக்க முடியாது இது ரெண்டு தான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட் காங்கிரஸ் திமுக கூட்டணி உடைமா விடுதல் லட்சியத்தில் உடைமானே அது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆஃபரை பொறுத்துக்கு உடைய மாட்டாங்களா இல்லை இவர்கள் எல்லாருமே பல முறை ரெண்டு கட்சியுமே வேண்டான்னு முடிவெடுத்தவங்க பல முறை இந்த ரெண்டு கட்சி விமர்சனம் பண்ணவங்க தனியாக இருந்த போதோ மாற்றுக் கட்சிக்கு போன போதோ இன்றைக்கி அவங்க அதிமுக விமர்சிக்கிற மாதிரி நேற்றுவங்க திமுக விமர்சித்தவங்க தான் சரிங்களா சகிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அவங்களுக்கு வேறு வழி இல்லாமல் தான் இருக்கிறாங்க வேறு நல்ல வழி கிடைச்சா போவாங்க தடுக்க முடியாது அந்த ஆஃபர் என்னங்கிறத பொறுத்து சமீபத்தில் கே என் பேசிருந்தாரு அது ஒரு மறுப்பு கூட பின்னாடி கொடுக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்காது அப்படின்னு சொன்னார் திருமணம் நீங்க சொன்ன மாதிரி செலுத்திட்டு தான் இருக்கும் அப்படின்றாரு பாலகிருஷ்ணன் சிபிஎம் பாலிருஷ்ணோட இருக்கிறது வந்து முன்னாடி கொஞ்சம் ரொம்ப காட்டமாக இருக்கு குறிப்பா வந்து மகாகவிஷ்ணு விவகாரத்தில் பள்ளிக்கல் துறை வந்து யார் கட்டப்பா யார் கட்டுப்பாட்டையுமே இல்லையோ அப்படின்றாரு முத்தரசன் அவர்கள் வந்து இலங்கை மீனவர்கள் விவகாரத்தில் வந்து கடனையமர்சிக்கிறார் ஸோ இதோ ஒரு நகர்வை நோக்கி போகுதோ அப்படின்னு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வார்த்தைகள் பயன்படுத்துகிறாங்க நான் கவனிக்கிறேன் அது வந்து டிமாண்ட் அதிகரிக்காததா இல்லாட்டி கூட்டணி பிரிக்க இருக்காங்க பார்க்கணும் அது திரு ஸ்டாலின் அவர்களுடைய பெருந்தன்மை வந்து இவங்களோட பயங்கரமாக இருக்குது அதனால் வந்து ரெண்டு சீட்டு பதினஞ்சு கோடி அப்படிங்கிறத வந்து ரெண்டு சீட்டு இருபது கோடினா மாட்டேன்னு சொல்லிடுவாங்களா என்ன சீட்டு கூடாமல் வெறும் கோடி மட்டும் கோடி அவங்க சரி அவங்க அவங்க தானே ஒத்துக்கிறதா இல்லை நான் என்ன சொல்ல முடியும் நானும் நீங்கள் உட்காந்துட்டு இத்தனை கோடிக்கு சம்பாதிச்சிக்கலாம் இத்தனை சீட்டு சமைச்சிக்கலாம் நான் நீங்கள் சொல்கிற அர்த்தம் இல்லையா அவங்க தான் சமைக்கணும் அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தொம்போதுலயே வந்து எக்ஸஸ்ஸாக கொடுத்தாருன்னு நான் நினச்சேன் அப்போ அவருக்கு கொடுக்குற மனசு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுத்து கொடுத்த சீட்டை பூரா அணையாமல் ஜெயிக்க வச்சிட்டார் ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த எந்த கட்சியும் இல்லாத அமைச்சரவை சட்டசபை சரிங்களா ரெண்டாயிரத்தி பதினாறு தமிழ்நாடு சட்டசபையில் கா பாமக கிடையாது விடுதலை சிறையில் கிடையாது ரெண்டு கம்யூனிஸ்ட் கிடையாது மதிமுக கிடையாது குட்டி குட்டி கட்சியெலாம் கட்சியெல்லாம் பூரா தொடச்சு திமுக அதிமுக காங்கிரஸ் மற்ற பூரா தொடச்சாச்சு சரிங்களா அப்போ இவர்களுக்கு மறுவாழ்வு கிடைத்ததே திமுகவுடைய கூட்டணியில் தான் அதனால் அவங்க என்ன ஆஃபர் எதிர வருதுங்கிறத பார்த்து போவாங்க